அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினம் நிகழ்கிறது. பொதுவாக பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே பௌர்ணமி தினத்தில் அதீத சக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான திதி நாள். இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டிற்கும் அதீத பலன்கள் உண்டு. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது, அவர்களுக்கு இது சுபமான பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது அசுபமான பலன்களை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்ற நிலையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன இடையூறுகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கலாம். ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியான நாட்டம் அதிகரிக்கலாம். கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கும். மேலும் பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. நிதி நிலைமை பொருளாதார வளமையிலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று க கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. நெடுந்தூர இரவு நேர பயணங்கள் உங்களுக்கு வந்து அலைச்சலை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா எதிரிகள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமாக இல்லை. அதாவது சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் துன்பங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. முன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்குங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகும் நன்மை கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போயிடும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையிலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி சின்னதாக ஒரு மாற்றம் உண்டாகலாம். அதை நீங்களே எதிர்கொண்டு தான் ஆக வேண்டுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க. அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது.
செல்வ வளம் கிடைக்க நீங்கள் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களால் பணத்தை வந்து சேமிக்க முடியாது. ஏன்னா மற்றொரு புறம் செலவினங்கள் வந்து அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஏதேனும் முதலீடுகளில் திட்ட முதலீடுகள் பண்ண போகிறீங்க, ஏதேனும் ஒரு ஆன்லைனில் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை புதியதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு திட்டமிடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிடுவதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் நல்ல பலன்களை வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். திட்டமிடுறது மட்டும் இல்லாமல் முக்கிய முடிவுகளையும் பலருடன் ஆலோசனை பண்ணி எடுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முதலீடு விஷயங்கள்லையும் இல்லை புதிய தொழில் தொடங்குறது, இல்லை புதிய விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண சில தடைகளை நீங்கள் கடக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுக்கான உழைப்பிற்கான பலன் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்காமல் போகுங்க. இதனால் நீங்கள் வந்து தூக்கம் இல்லாமல் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு உத்தியோகத்தில் பலவிதமான நற்பலன்கள் பெற இந்த ஒரு காலம் உகந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காண நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில சவால்களை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி சக பணியாளர்கள் அப்படி இல்லைன்னா நிறுவனத்தினுடைய உதவி உங்களுக்கு வந்து கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவத்துறையில் பணிபுரிகிறவங்க தங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அதிக முயற்சி செய்ய வேண்டும். ஊடகங்கள் அப்படி இல்லைன்னா சினிமா துறையில் பெரிய திட்டங்களில் பணிபுரிவது ஊக்கம் அளிக்காது. ஏன்னா இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆசிரியர் அப்படி இல்லைன்னா பேராசிரியர் தொழில் புரிகிறவங்களுக்கு உத்தியோகத்தில் சிறந்த நேரம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வல்லுநர்கள் அவர்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு நிறுவனத்தால் ஆதரிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொழிலை புதிதாக தொடங்க திட்டமிடுறவங்க புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அவர்கள் புதுமையாக யோசித்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. சந்தை தேவைகளுக்கு ஏற்றவாறு தொழில் நடத்த அதிக ஆராய்ச்சி மேற்கொள்ளணும். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் லாபத்தை பார்க்க சிறிது நேரம் நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அதிகரிக்கக்கூடிய செலவுகள் அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர்கள் நடத்தையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போன்றவை பிரச்சனைகளாக உங்களுக்கு மாறலாம். இந்த புதிய நிலைமைகளுக்கு மாறக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் சரி செய்ய வேண்டிய அவசியம் வந்து உங்களுக்கு இருக்கிறது. அதனால கொஞ்சம் நிதானித்து திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க. அதே மாதிரி தங்களுடைய வாடிக்கையாளர்களினுடைய தேவைகளுக்கு ஏற்றவாறு தங்களுடைய தயாரிப்புகள் அப்படி இல்லைன்னா உங்களுடைய சேவைகளை நீங்க கொஞ்சம் மாற்றியமைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் ஒரு நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு வலுவான நல்வாழ்வை கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து பருக்கள் போன்ற சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். இவை எரிச்சலூட்டும் அப்படின்னாலும் கூட இந்த தோல் பிரச்சனைகள் தீவிரமானவை கிடையாது. பருக்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்க நல்ல அளவு திரவியங்களை குடிங்க பாருங்க. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதன் ரகசியம் அதிகமாக தண்ணீர் குடிக்கிறது. போதுமான தண்ணீர் குடிப்பதோடு அதிக பழங்களை சாப்பிடுவதும் ஆரோக்கியமான சருமத்தை பெற உதவும். அதே மாதிரி பழங்களில் பல வைட்டமின்கள், ஆக்சி ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குங்க. அதனால் அவை உடலுக்கு ரொம்ப நல்லது. பலவிதமான பழங்களை சாப்பிட்றது சருமத்தை தெளிவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும். அதனால் இந்த எளிய பழங்களை கடைபிடிக்கிறதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சிறிய உடல்நல பிரச்சனைகளில் இருந்து உங்களால் விலகி இருக்கவும் முடியும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயின்று உயர்நிலையை அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நிலைக்கான கல்வி பயில்றவங்க, ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய துறையில் வெற்றிகரமான ஆய்வை வந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது.